அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். கண்ணியமான நேயர்களே, சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், ஆக சிறந்த இஸ்லாம் எது என்று. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துத்இமுத் தஆம், நீர் உணவளிப்பது என்று. உணவளிப்பதிலும் தேவையுள்ளவர்களுக்கு உணவளிப்பது மிக சிறந்த தர்மமாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃதலு சதகத்தி, சதகாக்கள் ஆக சிறந்தது அன் துஷ்பிய கபிதன் ஜாயின், பசியை உணரக்கூடிய ஜீவன்களுக்கு வயிறார கொடுப்பது ஆக சிறந்த தர்மம் என்று. ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எனக்கு ஒரு அமலை சொல்லித்தர வேண்டும், அதன் மூலம் நான் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு சொன்னார்கள், நீர் அடிமைகளை உரிமை விடுவீராக, அந்த சக்தி உங்களுக்கு இல்லை என்றால் ஃபாத்திமுல் ஜாய, பசித்தவர்களுக்கு உணவளிப்பீராக, வஸ்கில் லம்ஆன், தாகித்தவர்களுக்கு நீர் அவர்களுடைய தாகத்தை போக்குவீராக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். எனவே ஏழைகள் எளியவர்களுக்கு உணவளிப்பது மிக சிறந்த தர்மமாகும். அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய, மறுமையினாலுடைய அமளி துமல்களிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நல்ல மனிதர்களுடைய அடையாளங்களிலே உள்ளதுதான் ஏழைகளுக்கு உணவளிப்பது. இதை அல் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். யுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. அவர்கள் எப்படியானவர்கள் என்றால், அல்லாஹு தஆலாவின் மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணத்தினால், பாசத்தின் காரணத்தினால் அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறை கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள் என்று பரிசுத்தமான குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்றான். பயங்கரமான நரகங்களிலே ஒன்றுதான் சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகம். மறுமை நாளில் கொடியவர்களை அந்த சக்கர் என்று சொல்லக்கூடிய நரகத்திலே போடப்படும். அவர்களிடத்திலே வினவப்படும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், மா சலகக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்று சொல்லக்கூடிய இந்த பயங்கரமான நரகத்துக்கு நீங்கள் எப்படி வந்து சேர்ந்தீர்கள், என்ன காரணம் என்று. அதற்கு அவர்கள் பிரதானமான 4 காரணங்களை சொல்லுவார்கள்.
இதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். காலு லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் உலகில் தொழாதவர்களாக இருந்தோம். இரண்டாவது வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், மிஸ்கின்களுக்கு ஏழைகளுக்கு உணவளிக்க மாட்டோம். வகுன்னா நஹூலு மஅல் காயிலீன், வீணர்களோடு சேர்ந்திருந்தோம். வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன், மர்மை நாளை பொய்ப்பித்து கொண்டிருந்தோம். கண்ணியமான சகோதரர்களே, மர்மை நாளை பொய்ப்பித்தல் என்பது எவ்வளவு பயங்கரமான பாவம். அதனுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழைகளுக்கு உணவளிக்காமல் இருந்ததையும் இணைத்தார் என்று சொன்னால் அது ஏழைகளுக்கு உணவளித்தல் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும் என்பதை நாங்கள் யூகித்துக் கொள்ள முடியும். சில பொழுதோ எங்களிடத்திலே வசதி வாய்ப்பு இல்லை ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு, என்றாலும் செல்வாக்கு இருக்கின்றது. நாங்கள் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி தேவையுள்ளவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த விடயத்தில் அடுத்தவர்களை தூண்டவில்லை என்றால், உற்சாகப்படுத்தவில்லை என்றால், அதுவும் அல்லாஹு தாலாவிடத்தில் ஒரு பாரிய குற்றவாளிகளாக எங்களை காட்டச் செய்யும். அல் குர்ஆனிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதை தெளிவாக விளங்கப்படுத்துகின்றான். மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடிய கூட்டத்தினர் யார் தெரியுமா? அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹு தாலா சொல்கின்றான், அவரிடத்தில் இரண்டு அடையாளங்கள் இருக்கும். ஒன்று, ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம், அனாதைகளை இரக்கம் காட்ட மாட்டான், அவர்களை அரவணைக்க மாட்டான், அவர்களுடன் கடினமாக நடந்து கொள்வான். இரண்டாவது, வலா யஹுல்லு அலா தாமில் மிஸ்கீன், ஏழைகள் எளியவர்களுக்கு உணவளிக்கும்படி பிறரை உற்சாகப்படுத்த மாட்டான், தூண்ட மாட்டான் என்றால் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். நாளை மறுமை நாளையில் சில மனிதர்களுக்கு பயங்கரமான தண்டனை கொடுக்கப்படும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஹுதூஹு ஃபகுல்லு, அவனை பிடியுங்கோ, அவனுக்கு விலங்குடுங்கோ, அவனை நீங்கள் ஜஹீம் என்று சொல்லக்கூடிய நரகத்திலே தள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இவ்வளவு கொடிய தண்டனை கொடுக்கப்படுவதற்கு காரணம் இரண்டு. ஒன்று, இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அஸீம், மகத்துவமிக்க அல்லாஹ்வை நம்பவில்லை, ஈமான் கொள்ளவில்லை. இரண்டாவது, வலா யஹுல்லு அலா தாமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு உணவளிக்கும்படி பிறரை தூண்டவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே ஏழைகள் எளியவர்களுடைய விடயத்திலே நாங்கள் கருணை காட்ட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே காணப்பட்ட ஆக சிறந்த தன்மைகளிலே உள்ளதுதான் ஏழைகளை எளியவர்களை அரவணைப்பது, அவர்களுக்கு உணவளிப்பது, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்னாடி கூட இந்த விஷயத்தை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே சிரமமான இந்த காலகட்டங்களின் பொழுது நிச்சயமாக நாங்கள் ஏழைகளை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக எங்களுடைய அயலவர்களும் அப்படியானவர்கள் இருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள், அபூதர் அவர்களே, நீங்கள் கறி சமைக்கின்ற பொழுதோ அதனுடைய ஆணத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், அதன் மூலம் உங்களுடைய அயலவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த புனிதமான சங்கையான ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் நல்ல அஹ்லாக்கோடு நடக்க முடியுமோ அந்த அஹ்லாக்கோடு நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ஏழை எளியவர்களுடன் கருணையாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்களை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.